வணக்கம். வாஸ்து மாஸ்டர் எங்கள் சாரை பற்றி தான் பேச போகிறேன். எங்களுக்கு எங்கள் சார்னு சொல்லி தாங்க பழக்கம். Raviramana sir master, vastu master அப்படின்லாம் நாங்கள் எங்களுடைய ஆஃபீஸில் நாங்கள் அப்படி அழைச்சதே கிடையாது. எப்பயுமே ஒரு எங்கள் சார் தான். எல்லாரும் வாஸ்து நிபுணர் ஆயிடலாங்க, ஆனால் ஒரே ஒரு மாஸ்டர் தான் இருக்க முடியும். அது எங்கள் சார் ரவிரமணா மட்டும்தான் இருக்க முடியும். ஏன் அப்படின்னு பல பேருக்கு நிறைய கேள்விகள் எழலாம். எல்லாரும் வாஸ்துவை வந்து ஒரு பயிற்சியாக தான் மேற்கொள்வாங்க. அந்த அனுபவ பயிற்சியை கூட தனக்கு அருகாமையில் இருக்கிற இடங்கள்ல மட்டுமே அவங்க அதை மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும். ஏன்னா தனக்கு பக்கத்து தெருவில் என்ன நடக்குது, அடுத்த தெருவில் என்ன இருக்குது, பக்கத்து ஊரில் என்ன இருக்குது, ஒரு ஒரு வீடு 2 4 5 வீடு இல்லை பணம் கொடுத்து வாஸ்து பார்க்கக்கூடிய அந்த வீடுகளில் கிடைக்கக்கூடிய அனுபவ பயிற்சியை மட்டுமே அவங்களால பெற முடியும். ஆனால் வாஸ்து ரவிரமணா சார் அப்படி கிடையாது. அவருடைய வாழ்நாள் முழுக்க இதற்காகவே அவர் செலவிட்டிருக்காரு. ஒரு ஒரு வாஸ்துவை பற்றின தன்னுடைய ஆய்வை மேற்கொள்ளும் பொழுதும் பல கிலோமீட்டர் கணக்கில் அவர் வந்து டிராவல் பண்ணி ஒரு ஒரு இடத்திற்கும் போய் அதை பற்றின ஆய்வுகளை ஒரு ஒரு இடத்தையும் பார்த்து, அதாவது நான் சொல்கிறது வந்து நான் சாதாரண வீடுகளை அதை மட்டும் சொல்ல மாட்டேன், பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய வாழ்நாளில் அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கும், அது எதனால் நடந்திருக்கும், அவங்களுடைய வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு அவர் பல நாள் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ட்ராவல் பண்ணி அதை கற்று அதை அந்த அனுபவத்தை பெற்று தான் அவர் இந்த அளவுக்கு வாஸ்துல மாஸ்டராக இருந்தார். இது எல்லாருக்கும் தெரியாது. கூடவே இருந்து பார்த்ததுனால எங்களுக்கு இது தெரியும். எங்கள் வாஸ்துல அவங்க கூட இருந்து ட்ராவல் பண்ணவங்க, அதில் ரொம்ப உரிமையாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா பல வருடங்கள் அவரோட ட்ராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால அவருடைய பர்சனல் செக்ரட்டரியாகவும் இருந்திருக்கேன், அட்மின் ஆஃபீஸராகவும் இருந்திருக்கேன் அப்படின்ற ஒரு உரிமையில் நான் சொல்கிறேன். அவர் வந்து அவர் மட்டும்தாங்க வாஸ்து மாஸ்டர், வேற யாரும் மாஸ்டராக ஆக முடியாது. நமக்கு தெரிஞ்ச வாஸ்து, நம்ம அவர்கிட்ட கற்றுக்கிட்ட வாஸ்துவை தான் உங்களோட நான் பகிர நினைக்கிறேன். இன்னொரு நிகழ்வை நான் பகிர்ந்துக்கணும். நான் ஒரு பேச்சாளராகவும் மூட நம்பிக்கை இல்லாத ஒரு, அதாவது மூட நம்பிக்கைகளை இல்லைன்னு மறுக்கிறவ, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி வெறுக்கக்கூடிய ஒரு கேரக்டர். அப்படி இருந்த என்ன ஒரு தொலைக்காட்சியில் அவரை நான் இன்டர்வியூ எடுக்கும் பொழுது, நீங்கள் வாங்க இந்த மாதிரி அலுவலகத்தில் பணியாற்றலாம் அப்படின்னு சொல்லி அழைத்து வந்தார். அந்த இடத்துல எனக்கு வந்து இதுதான் வேலை, இதற்கான வேலைக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்லாம் தெரியாது. இவர் ஒரு நல்ல மனிதர், இவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ரைட் ஓகே இந்த ஆஃபீஸில் நம்ம அட்மினாக இருக்கோம் அப்படின்னு. அப்புறம் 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 அந்த வாஸ்துவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல எனக்கு ரவிரமணா சார் மேலே கோவம் தான் ஏற்பட்டுச்சு. இது சொன்னால் எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப கோவப்படுவேன், ரொம்ப அவரை வந்து இதெல்லாம் என்ன அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். பல இடங்கள்ல அவரோட நான் அப்பாயின்மெண்ட்டுக்கு போகும்பொழுது அந்த இடங்கள்ல எனக்கு ஏற்பட்ட அனுபவம், நிறைய பேர் டிவிகள்ல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல செட்டப் செய்த சில நிகழ்வுகளை நடத்துவாங்க. இதனால இது நடந்துச்சு, இதனால அவங்க வந்து இப்படி ஆயிட்டாங்க, அதனால நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க, இப்படிலாம் ஒரு செட்டப் செய்த நிகழ்ச்சிகளையே பார்த்து பழக்கப்பட்ட நமக்கு ஒரு உண்மையா ஒரு நிகழ்வு அவர் என் கண் முன்ன நிகழ்த்தினார். ஒரு இனிஷியல், அதாவது டீன்ற இனிஷியல் கொண்ட ஒரு நகரம் சென்னையில இருக்கு. அந்த இடத்துல அவர் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக என்னை கூட்டிட்டு போறாரு. அந்த 4 முனை சந்திக்கிற ஒரு இடம். அந்த இடத்துல அவர் வந்து ஒரு கோயில் தர்மகர்த்தாவை மீட் பண்றோம். அங்க போய் வாஸ்து அவங்களுக்கு பார்க்கறதுக்காக அந்த கோயிலுக்கும் அந்த கோயிலை சார்ந்த தர்மகர்த்தா அவருக்கும் பார்க்கறதுக்காக போறோம். எதுவுமே யாரையுமே பார்க்கல. அந்த கோயிலுக்குள்ள என்ட்ரானோ அவர் வந்தாரு. அந்த கோயில்ல சில விஷயங்களை மட்டுமே அவர் பார்த்தார். அதை வச்சு அவர் ஒரே ஒரு விஷயம் சொன்னார். ரவிரமணா சார் சொன்னார், உங்க வீட்டுல உங்களுடைய மனைவிக்கு தலைக்கு கீழே எதுவுமே, எனக்கு இப்பவே ஷிவரிங் அந்த ஒரு இது இருக்கு, தலைக்கு கீழே எதுவுமே உங்களுக்கு வேலை செய்யாது அவங்களுக்கு அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்ட் அவர் அப்படியே சாஷ்டாங்கமா காலில் விழுந்துட்டார். கோயிலுக்குள்ள இன்னொருத்தர் கால், மனிதர் காலில் இன்னொருத்தர் விழ முடியாது. இந்த சார் இந்தாண்ட வாங்க அப்படின்னு சொல்லி அவரை சொல்றேன். இந்த நிகழ்வு என் கண் முன்னா நடந்ததுக்கு அப்புறம் தான் இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை நம்ம இன்னும் பேசும்பொழுது அதை நான் உங்களோட பகிர்றேன் கண்டிப்பா. இது நான் ரொம்ப சிலிர்த்து போய் வாஸ்துவை நம்புறதுக்கான ஒரு முதல் காரணம் இது. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்றது நான் இந்த தருணத்துல நினைச்சது. ஏன்னா நம்ம வாஸ்துக்குள்ள போகும்போது எதனால இந்த நம்பிக்கை வந்துச்சு, எதனால வாஸ்து ரவிரமணா இவ்வளோ பெரிய மாஸ்டர் ஆனாரு அப்படின்றதும் உங்களுக்கு நான் சொல்லணும். அவரோட ரொம்ப நெருங்கி பழகுனவங்களுக்கு தவிர இது எல்லாருக்கும் தெரியாது. நான் அனுபவ ரீதியா இந்த வாஸ்துவை கத்துக்கிட்டேன். வகுப்புல மட்டும் இல்லாம ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட்ஸ்க்கும் போகும்போது அவரோட அவர் பார்க்கக்கூடிய அந்த அப்பாயின்மெண்ட்ஸை பார்த்து கத்துக்கிட்டதுனால எப்பயுமே ஒரு பெரிய மாஸ்டரோட கையில கொட்டுப்பட்ட யாரும் வந்து சோட போனதா வரலாறு இல்லை. இருந்தாலும் அவருடைய கருத்துக்களை இங்க சொல்றதுக்கும் அவர் விட்டுட்டு போன அந்த வாஸ்துவை, அவர் எனக்கு கொடுத்த, எங்க எல்லாருக்கும் கொடுத்த அந்த வாஸ்துவை எந்த தவறும் இல்லாமல் உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறதுக்காக இந்த பயணத்தை நான் தொடங்கியிருக்கேன். இது ரவிரமணா சாரை பற்றிய ஒரு உரை. இனிமே நம்ம வாஸ்துவை பத்தி உங்களோட சந்தேகங்களும் என்னுடைய அனுபவத்தையும் தரலாம். நன்றி.